ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மேஷராசி அன்பர்களே, தங்களுக்குண்டான sani peyarchi palan. மேஷராசியில் சனி பகவான் பத்தாம் மற்றும் பதினொன்றாவது வீட்டிற்கு அதிபதியாவார். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் பன்னிரெண்டாவது வீட்டிற்குள் நுழைகிறார். இப்பொழுது உங்கள் ஏழரை சனி தொடங்கும். இங்கிருந்து சனியின் பார்வை உங்களின் இரண்டாம் வீடு, ஆறாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீடு ஆகியவற்றின் மீது இருப்பதால் நீண்ட பயணங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். வெளியூர் பயணம் மற்றும் நீண்ட நாள் வெளிநாட்டில் தங்க வேண்டும் என்ற ஆசை இப்பொழுது தங்களுக்கு நிறைவேறும். இத்துடன் அதிக செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் தெரிகின்றன. உங்கள் செலவுகள் உங்கள் வருமானத்தை விட அதிகமாக இருக்கலாம். எனவே உங்கள் செலவுகளில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் உடல்நல பிரச்சனைகளும் ஏற்படலாம். கண்களில் எரியும் உணர்வு, கண்களில் நீர் வடிதல், பார்வை இழப்பு, காலில் காயம், சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். நீங்கள் வெளிநாடுகளுடன் தொடர்பு கொண்ட ஏதேனும் ஒரு தொழிலை செய்தாலோ அல்லது பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரிந்தாலோ வெளிநாட்டு மூலங்களிலிருந்து பணம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதை உணரலாம் மற்றும் நோய்வாய்ப்படலாம். ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கும்போது இந்த பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கலாம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகான நேரம் ஓரளவு சுகமாக இருக்கலாம். திருக்கணித பஞ்சாங்க விதியின்படி sani peyarchi மகாயாகம் மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பது மணி அளவில் கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் தனுசு லக்னத்தில் சனி பகவான் இடம் பெயர்கிறார். sani peyarchi சாந்தி ஹோமத்தை ஜோதிட வித்வான் ஸ்ரீ உவே K.S.Ravindhran தலைமையில் சிறந்த வேத வித்வான்கள் தலைமை ஏற்று மகாயாகத்தை சிறப்பாக செய்ய இருக்கின்றார்கள். இடம் A M R Kalyana Mandapam, Kavarai தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்று. தேதி இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை ஏழு மணி முதல். முன்பதிவு செய்து கொள்ளவும். மேலும் முதலில் பதிவு செய்யும் ஆயிரம் அன்பர்களுக்கு சர்வரக்ஷா சுதர்சன மகாமந்திர ரக்ஷை பிரார்த்தனை செய்து இலவசமாக நமது குருஜி கரங்களால் பிரசாதமாக வழங்கப்படும். இந்த பூஜையை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் குறிப்பிட்ட சேட்டிலைட் சேனல்கள் மூலமாக கலந்து கொண்டு பார்க்கலாம். ஹோமரக்ஷை மற்றும் பிரசாதங்கள் அஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும்.
இப்படிக்கு AishwaryaJathakalaya K S Ravindran வேதசாஸ்திர ஜோதிடர், No ஐம்பத்தி ஐந்து, கவரை தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்று. மேலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று நான்கு ஒன்று எட்டு ஏழு பூஜ்ஜியம். மற்றுமுள்ள தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று நான்கு ஏழு ஆறு மூன்று பூஜ்ஜியம். மற்றுமுள்ள தொலைபேசி எண் ஒன்பது நான்கு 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 ஆறு எட்டு ஆறு ஆறு ஏழு பூஜ்ஜியம். நம்முடைய website W W W dot Aishwarya Jathakalaya dot com. நம்முடைய யூடியூப் ஐஸ்வர்யாஜாதகாலயா. இறையன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பலன் பெறுக.